நீங்க அக்னி வீரர்கள் திட்டத்தில் இணைய தயாரா? அதற்கான பதிவு முகாம் காரைக்கால் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற உள்ளது. இந்த திட்டத்துல பதிவு செய்ய உங்களுடைய வயது 17.5இலிருந்து 21 வயதாக இருக்க வேண்டும். முக்கியமா இந்திய குடிமகனாக இருக்கணும். கல்வி தகுதின்னு பாத்தீங்கன்னா, நீங்க 8, 10 அல்லது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். பதிவு செய்த பிறகு நீங்கள் இந்திய ராணுவம் நடத்தும் பயிற்சியில் தேர்ச்சி பெற வேண்டும். முதலில் உடற்கட்டு தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். பிறகு மருத்துவ பரிசோதனையை பூர்த்தி செய்யணும். இது எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெறுபவர்களுக்கு கடைசியாக நுழைவுத் தேர்வு நடத்தப்படும். இந்த அக்னி வீரர்கள் திட்டத்தில் இணையும் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, சேவா நிதி தொகுப்பு மூலமா 4 வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மொத்த தொகை கிடைக்கும். உங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் கூட ஒரு காம்பன்சேஷன் தொகையும் தருவாங்க. நீங்க சிறப்பா செயல்பட்டா இன்னும் 15 வருடம் பணியாற்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமா நமது இந்திய திருநாட்டிற்கு சேவை செய்ய இது ஒரு அரிய வாய்ப்பு. இதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் கேம்ப் வருகின்ற 21/4/2025 திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு காரைக்கால் நேரு நகரில் உள்ள அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற உள்ளது. எனவே நமது காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டையோடு இணைக்கப்பட்ட செயலியில் உள்ள கைபேசி எண், செயலியில் உள்ள மின்னஞ்சல் ஐடி, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், ஆதார் அட்டை, 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், பிறப்பு சான்றிதழ், சாதி சான்றிதழ், விளையாட்டு, என்சிசி, உறவு சான்றிதழ்கள் ஏதேனும் இருந்தால். பதிவு கட்டணம் ஒவ்வொரு பிரிவிற்கும் 250 ரூபாய். ஆன்லைன் முறையில் net banking, debit card, Google Pay, PhonePe, Paytm போன்றவைகளில் கட்டலாம்.